முதல் வாசகம் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறைவசனங்கள் ஒன்று மற்றும் மூன்றிலிருந்து முடிய சியோன் குன்றின் மீது இன்பத்தில் திளைத்திருப்போரே சமாரியா மலையின் மேல் கவலையற்றிருப்போரே மக்களினங்களுள் சிறந்த இனத்தின் உயிர்குடி மக்களே இஸ்ரேலின் மக்கள் தேடி வருமளவுக்கு பெருமை வாய்ந்தவர்களே உங்களுக்கு ஐயோ கேடு தீய நாளை இன்னும் தள்ளி வைப்பதாக நீங்கள் நினைக்கின்றீர்கள் ஆனால் வன்முறையின் ஆட்சியை அருகில் கொண்டு வருகின்றீர்கள் தந்தத்தால் ஆன கட்டிலில் பஞ்சனை மீது சாய்ந்து கிடப்போருக்கு கிடையிலிருந்து வரும் ஆட்டுக்குட்டிகளையும் மந்தையிலிருந்து வரும் கொழுத்த கன்றுகளையும் உண்போருக்கும் ஐயோ கேடு அவர்கள் வீணையொலி எழுப்பி அலறி தீர்க்கின்றார்கள் தாவிதை போல புதிய இசை கருவிகளை கண்டுபிடிக்கின்றார்கள் கோப்பைகளில் திராட்சை ரச குடிக்கிறார்கள் உயர்ந்த நறுமண எண்ணெயை தடவிக்கொள்கிறார்கள் ஆகையால் அவர்கள்தான் முதலில் நாடு கடத்தப்படுவார்கள் அவர்களது இன்ப கழிப்பும் இல்லாதொழியும் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா மக்கு நன்றி இரண்டாம் வாசகம் புனித பவுல் திமுக எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறைவசனங்கள் பதினொன்றிலிருந்து பதினாறு முடிய கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி நீதி இறைப்பற்று நம்பிக்கை மன உறுதி பணிவு ஆகியவற்றை நாடி தேடு விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு நிலைவாழ்வைப் வாழ்வை பற்றிக்கொள் அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய் அதனை முன்னிட்டே பல சாட்சிகள் முன்னிலையில் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்டாய் அனைத்துக்கும் வாழ்வழிக்கும் கடவுளின் முன்னிலையிலும் பொந்தியுப்ளாத்துவின் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்ட இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையிலும் உனக்கு கட்டளையிடுகிறேன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றும் வரையில் குறைசொல்லுக்கு இறந்தராமல் இந்த கட்டளையை அப்பழுகின்றி கடைபிடித்து வா உரிய காலத்தில் பேரின்ப கடவுள் அவரை தோன்றச் செய்வார் கடவுள் ஒருவரே வேந்தர் அரசருக்கெல்லாம் அரசர் ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர் அவர் ஒருவரே சாவை அறியாதவர் அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர் அவரை கண்டவர் எவரும் இலர் காணவும் முடியாது அவருக்கே என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகுக ஆமேன் ஆண்டவரின் அல்வாக்கு இறைவா உக்கு நன்றி நற்செய்தி வாசகம் புனித லூக்க எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறைவசனங்கள் பத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய செல்வர் ஒருவர் இருந்தார் அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார் லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார் அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார் அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார் நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும் அந்த ஏழை இறந்தார் வனதுதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள் செல்வரும் இறந்தார் அவர் அடக்கம் செய்யப்பட்டார் அவர் பாதளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆப்ரஹாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார் அவர் தந்தை ஆப்ரஹாமே எனக்கு இறங்கும் லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும் ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார் அதற்கு ஆபிரகாம் மகனே நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய் அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார் அதை நினைத்துக்கொள் இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார் நீயோ மிகுந்த வேதனை படுகிறாய் அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது அங்கிருந்து நீங்கள் எங்களுக்கு எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார் அவர் அப்படியானால் தந்தையே அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உமை வேண்டுகிறேன் எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார் அதற்கு ஆப்ரஹாம் மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார் அவர் அப்படியல்ல தந்தை ஆப்ரஹாமே இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார் ஆபிரகாம் அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார் கிறிஸ்துவின்றெய்தி கிறிஸ்துவே புகழ்